2004ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மகரிஷியோடு ஒரு ஆன்மீக அனுபவம். மனவளக்கலை அன்பர்களுக்கு வாழ்க வளமுடன். ஒரு மாலை நேரம் மகரிஷியினுடைய அறையில் நிறைய நண்பர்கள் எல்லாம் இருந்தாங்க. அதில் நானும் ஒருத்தன் மகரிஷிக்கு கிட்ட உட்காந்துருந்தோம். நிறைய அனுபவங்களை மகரிஷி ஷேர் பண்ணாங்க. அந்த அனுபவங்களை எல்லாம் ஒரு சிறிய டைரியில் குறிப்பெடுத்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதில் ஒரு அன்பர் ஒரு கேள்வி எழுப்பினார். சுவாமிஜி, இது மாதிரி தொலை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இங்கேருந்து தீட்சை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பினாங்க. மகரிஷி கண்டிப்பாக முடியும். அதாவது தீட்சை கொடுக்குறவங்க வந்து நல்லா தவம் செய்து சிவகாந்த ஆற்றலை பெருக்கி வச்சுருந்தாங்கன்னாக்க எந்த இடத்துல எந்த ஊரில் அவங்க இருந்தால் கூட அவங்களுக்கு தீட்சை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. கிட்ட இருந்த நான் உடனே ஒரு கேள்வி எழுப்பினேன். சுவாமிஜி, சரிங்க, இப்போ தீட்சை வாங்குறவங்க எந்த நிலையில இருக்கணும் சாமிஜின்னு கேட்டேன். அப்போ மகரிஷி பதில் சொன்னாங்க, அவங்க எப்படி வேணா இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா தவம் கொடுக்குறவங்க நல்ல தவ நிலையில அமைதியான நிலையில இருந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அது அவங்களுக்கு போய் நல்லா ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு நல்ல விளக்கத்தை சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணம்னு சொன்னாங்க பாருங்க. இப்போ ரோட்ல ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கிற போது அவர் மேல ஒருத்தர் கல்லை எரியணும் அப்படின்னு விரும்புறாருனாக்கா அந்த கல்லை எரியறவர் தான் குறி பார்க்கணுமே தவிர ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறவர் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அவர் எப்படி வேணா போவார் அப்படிங்கிற ஒரு நல்ல விளக்கத்தை சொன்னார். மேலும் ஒரு விளக்கம் மகரிஷிட்ட இருந்து நமக்கு கிடைச்சது. அவர் சின்ன வயசுல இருக்கும் பொழுது ஜவஹர்லால் நேருக்கு தன்னுடைய எண்ணங்கள், அதாவது அவர் அமெரிக்காவில் இருக்கும் பொழுது தன்னுடைய எண்ணங்களை அவருக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அதனால ஒரு மனிதன் ஒரு இடத்துல இருந்து நல்லா தவம் செய்து இந்த உலகத்துல யார் எங்க இருந்தா கூட அவங்களுக்கு வந்து தீட்சை அளிக்க முடியும் அப்படிங்கிற விளக்கத்தை நாம தெரிஞ்சுக்கிற முடியும். அன்பானவர்களே, இது நல்ல ஒரு இனிமையான மாலை நேரத்துல மகரிஷியோடு சந்தித்த பொழுது இந்த அனுபவம் கிடைத்தது. மீண்டும் அடுத்த பயணம் ஆன்மீக பயணம் மகரிஷியோடு தொடரும். வாழ்க வளமுடன்.